முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இந்த உணர்வு உனக்கு தோன்றுகின்றதா? அப்படி தோன்றினால் நீ நேசித்த உன்னுடைய உறவை சந்திக்க போகின்றாய் என்று அர்த்தம். முகத்தில் புன்னகை உடனும் மனதில் நம்பிக்கை உடனும் உள்ளம் முழுவதும் அன்புடனும் ஒரு நாளை நீ தொடங்கினால் அந்த நாள் உன்னுடைய வாழ்க்கையில் மிகச் சிறந்த நாளாகவே இருக்கும். ஒன்றை அடைய வேண்டும் என்று முடிவு செய்து விட்டால் அதை எப்படி அடைவது மட்டும் என்று சிந்தித்து பார். இடையில் வரும் தடைகள் பற்றி கவலைப்படாதே. நான் தொடங்கும் காரியத்தை அடைய முடியும் என்ற நம்பிக்கையுடன் தொடங்கு. நிச்சயம் முன்னால் வெற்றி அடைய முடியும். நீ உன்னுடைய உறவை இப்பொழுது சந்திக்க போகின்றாய் தங்கமே. நீ அவருடைய மனதில் எந்த அளவிற்கு இருக்கின்றாய் என்பது எனக்கு தெரியும். அடிக்கடி அவருடைய ஞாபகம் உன்னுடைய மனதில் வந்து கொண்டே இருக்கும். நீ இல்லாமல் அவர் இல்லை என்று சொல்லும் அளவிற்கு எப்பொழுதும் அவருடைய ஞாபகமும் அவருடைய பெயர் மட்டுமே உன்னுடைய மனதிற்குள் நீ உச்சரித்து கொண்டு இருப்பாய். தூக்கம் வந்தால் கூட தூங்க முடியாமல் அவதிப்பட்டு கொண்டு இருப்பாய். அப்படியே நீ தூங்கினாலும் உன்னுடைய கனவில் உன்னவர்தான் வந்து வந்து செல்வார். இந்த மாதிரியெல்லாம் உணர்வு உனக்கு தோன்றுகின்றது என்றால் நீ உனக்கானவரை சந்திக்க போகின்றாய் என்று அர்த்தம். அவர் கூடிய விரைவில் உன்னை அழைத்து செல்ல போகின்றார். நீ எந்த உறவின் மீது அதிகமான அன்பு வைத்து இருக்கின்றாயோ அந்த உறவைத்தான் நீ இப்பொழுது சந்திக்க போகின்றாய். நீ அன்பு வைத்த உறவு உன்னுடைய நட்பாக இருக்கலாம், உறவாக இருக்கலாம். யார் மீதும் நீ அன்பு செலுத்தலாம். ஆனால் அவர்கள் இல்லை என்றால் எனக்கு வாழ்க்கையே இல்லை என்று சொல்லும் அளவிற்கு முழுமையான அன்பை வைத்தால் உனக்கு வாழும் வாழ்க்கை நரகமாகி விடும். அதனால் அன்பு வைப்பது தவறில்லை, அளவு கடந்த அன்பு வைப்பது தான் தவறு தங்கமே.
எந்த உறவாக இருந்தாலும் அதில் உண்மை இருக்க வேண்டும். நிச்சயம் அப்படிப்பட்ட உறவுகளையே உன்னுடைய பக்கத்தில் நான் இருக்க வைப்பேன். உனக்கு உண்மையான உறவு என்றால் நான் மட்டுமே. நான் உன்னை உண்மையாக நேசிக்கின்றேன் தங்கமே. உனக்கான உறவும் உன்னிடம் வரும். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.